திருச்சிற்றம்பலம். மெய்யன்பர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பத்தாம் திருப்பாடலின் சிந்தனையில் காரைக்கால் அம்மையார் ஈசனை தமக்கு இனியானாகவும் வைப்பு சக்தியாகவும் வைத்ததால் தான் பேரின்ப நிலையில் இருந்ததாக சொன்னவர், இன்றைய பதிவில் அற்புத திருவந்தாதியின் பதினோராம் திருப்பாடல் சிந்தனையிலே இன்னதுதான் வாழ்க்கையின் லட்சியம் என கொண்டு அதை அடைய பலகாலம் நினைத்து மற்றவற்றிலே மனத்தை ஈடுபடாமல் உறுதியாக நின்று அதில் உள்ளத்தை ஒன்றுபடுத்தி அமைதி பெறும் இன்ப நிலையையே இந்த பாட்டிலே சொல்ல வருகிறார். அப்படி அந்த பாடலை பார்ப்போமா? ஒன்றே நினைத்திருந்தேன், ஒன்றே துணிந்தொழிந்தேன், ஒன்றே என் உள்ளத்தின் உள்ளடைத்தேன், ஒன்றே காண் கங்கையான் திங்கள் கதிர்முடியான் பொங்கொழி சேர் அங்கையார்க்கு ஆளாம் அது என்று சொல்கிறார். அம்மைக்கு எப்போதும் ஒரே சிந்தனைதான். என்ன சிந்தனை? இறைவனுக்கு நாம் ஆளாக வேண்டும் என்பதுதான். இறைவனை அடையும் நெறியை சிவாகமங்கள் எப்படி படிநிலையாக சொல்கிறது என்றால், மெய்நூல்களை குருமுகமாக கேட்டல் முதல் படிநிலை. அந்த குரு உபதேசத்திலே குருவானவர் எது நிலையான பொருள், எது நிலையற்றது, நீ எதை சார்ந்து இருக்க வேண்டும், அப்படி நிற்பதற்கான சாதனங்கள் எவை எவை, அப்படி நீ சாதனத்தை பற்றி அடைவதால் கிடைக்கும் இறுதி பயன் என்ன, அவற்றை தக்க வைத்துக் கொள்வது எப்படி என்பதையெல்லாம் விளக்கியிருப்பார். இந்த குருவின் உபதேசத்தை கேட்ட மாத்திரத்தில் அந்த கேட்டதை பற்றி இடைவிடாது சிந்தித்தல், இதுவே முக்திக்கான இரண்டாம் படி. முதல் படி குரு உபதேசம் கேட்டல், இரண்டாம் படி சிந்தித்தல். அடுத்து இப்படி ஆழமாக சிந்திக்க சிந்திக்க ஒரு தெளி வரும் இல்லையா, அதுதான் மூன்றாம் படியான தெளிதல். இப்படி தெளிந்த பின் உறுதியாக அந்த சிவ சிந்தனையிலும் சிவ நெறியிலும் நிற்பதிலுமே அழுந்தி நிற்றல், அதுதான் நான்காவது படி. ஆக நாம் முக்தி அடைவதற்கான வழி, இறைவனுக்கு ஆளாவதற்கான வழி எது என்று கேட்டால், அது முதல் படி கேட்டல், இரண்டாவது சிந்தித்தல், மூன்றாவது தெளிதல், நான்காவது நிட்டை கூடல். அம்மையானவள் பிறவி தீரும் வழியை நமக்கு எப்படி சொல்கிறாள் பாருங்கள். ஒன்றையே என் மனதிலே கேட்டு இடையறாது சிந்தித்திருந்தேன். ஒன்றாகிய அதுவே வேண்டத்தக்கது எனும் துணிவு பெற்று ஏனைய உலகப் பற்றுக்களை விட்டொழித்தேன்.
இது மனம் தெளிதலின் காரணமாக நடந்தது. இப்படி தெளிந்த பின் ஒன்றாகி அதனையே உறுதிப் பொருளாக என் உள்ளத்திலே அடக்கி அதிலேயே அழுந்தியிருந்தேன். இதுதான் நிட்டை கூடல் என்ற நான்காம் படி. அது சரிங்க, ஒன்று ஒன்று என்கிறீர்களே, அது எது என்றால் சிவனுக்கு ஆட்படுதல் ஆகிய தன்மையைத்தான் சொல்கிறார். வாழ்க்கையிலே ஒவ்வொருவருக்கும் பல குறிக்கோள்கள் இருக்கும். ஆனா அல்டிமேட் எய்ம், முடிவான குறிக்கோள் என்று ஒன்று இருக்கும் அல்லவா? அது என்ன என்றால் சிவன் திருவடி சேர்ந்து பிறவியை நீக்கிக் கொள்வதுதான். அப்போ நம்முடைய மெயின் எய்மை, அந்த முடிவான குறிக்கோளை முடிவு செய்து உறுதிப்படுத்திக் கொண்டால் நாம் செய்யும் எல்லா செயல்களுமே அதை சார்ந்தே இருக்கும். அதையே நினைத்து கொண்டு இருப்போம். உதாரணமாக இந்த உலக வாழ்க்கையிலேயே பாருங்களேன். ஒரு பெண்ணுக்கு சிறுவயது முதற்கொண்டே மருத்துவராக வேண்டும் என்ற ஆசையை அவள் மனதிலே விதைக்க, அவள் தானும் மருத்துவராக வேண்டும் என்ற ஒரு தீவிரமான கொள்கையிலேயே குறிக்கோளிலே இருக்கிறாள். அந்த பெண் என்ன செய்வா? பத்தாம் கிளாஸ் வரும்போதே தான் எந்த பாடப்பிரிவை எடுத்தால் மருத்துவ படிப்புக்கு வசதியாக இருக்கும் என்பதை முதலிலே தெரிந்து கொண்டு பன்னிரெண்டாம் வகுப்பிலே அதற்கா நல்ல கோச்சிங் கொடுக்கிற ஸ்கூலை தேடிச் சென்று நாடி சென்று அதை அடைவாள். அந்த பன்னிரெண்டாம் வகுப்பிலே படிக்கக்கூடிய பாடங்களை எந்த ஆசிரியர் சிறப்பாக நன்கு சொல்லிக் கொடுப்பார் என்று தெரிந்து கொண்டு அந்த ஆசிரியரிடம் சிறப்பு வகுப்புக்கும் செல்வாள். அத்தோடு இந்த நீட் தேர்வு நீட் தேர்வு என்கிறார்களே, அது எங்கே மிக சிறப்பாக கோச்சிங் நடைபெறுது பெறுகிறது என்று தெரிந்து கொண்டு அங்கேயும் சென்று அந்த கோச்சிங் சென்டரிலே நல்ல கோச்சிங்கை பெறுவாள். ஒருவேளை அந்த நீட் தேர்விலே அந்த வருடம் அவளுக்கு வேண்டிய மதிப்பெண் கிடைக்காமல் போயிருந்தால் மனம் தளராமல் மறு மறு வருடம் ஒரு வருஷம் போனாலும் பரவாயில்லைன்னு அடுத்த வருடமும் அதே நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அந்த நீட் தேர்விலே வெற்றி பெற்று அவள் தான் விரும்பிய அந்த எம்பிபிஎஸ் கோர்ஸை நிச்சயமாக சேர்ந்து கொள்வாள். இது வாழ்க்கையிலே பலர் வீட்டிலே நடந்து கொண்டிருப்பதுதான். எங்கள் வீட்டிலும் என்னுடைய ஒரு பெண் இப்படிதான் செய்து இந்த ஆண்டு அவள் மருத்துவ இதிலே சேர்ந்திருக்கிறாள். ஆக நாம ஒரு முடிவை செய்து கொண்டால், அதை உறுதிப்படுத்திக் கொண்டால் நம்முடைய செயல்களெல்லாம் அதை சார்ந்தே இருக்கும் அல்லதானே. ஆனால் இந்த உலகச் சூழ்நிலையோ நம் லட்சியத்தை தெரிந்து கொள்ள முடியாமல் மயக்கும் என்று அப்பர் பெருமான் சொல்லுவார். குறிக்கோள் இல்லாது கெட்டேன் என்றே சொல்லுவார் அவர். நாம் லட்சியத்திலே தெளிவாகத்தான் இருப்போம். ஆனால் வேறு வகையான ஆசை தரும் எண்ணங்களும் குறுக்கே வந்து குழப்பும். மாணிக்க வாசக பெருமான் சொல்வார் இல்லையா, ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின என்று.
இத்தகைய இடர்பாடுகளிலிருந்தெல்லாம் நீங்க வேண்டும். ஒரு குறிக்கோளை நினைப்பதோடு நில்லாமல் அதை உறுதியாக துணிந்து நினைக்க வேண்டும். இடையூறுகளை வென்று ஒழித்து விலக வேண்டும். இது அடுத்த படி. ஒன்றே துணிந்து ஒளிந்தேன் என்று இந்த நிலையை முதல் அடியிலே சொல்கிறார். ஒரு பொருளை பெற வேண்டும் எனும் விருப்பம் ஒருவருக்கு வருகிறது. அதுவோ கிடைத்தற்கரிய பொருள். அவர் எங்கே போனாலும் அந்த பொருளையே தேடுகிறார். அதை பற்றியே விசாரிக்கிறார். பிறகு அதை கண்டுபிடித்து விடுகிறார். ஆனால் அதனினும் வேறு பல கவர்ச்சிகரமான மனதை ஈர்க்கும் பொருள்களையும் அவர் பார்க்கிறார். ஆனாலும் மற்றவற்றிலே மனம் செலுத்தாமல் இதையே பற்றி கை கொள்கிறார். இப்ப அந்த பொருளை தன் பெட்டகத்தில் பாதுகாப்பாக வைப்பார் அல்லவா? அப்படித்தான் அம்மையும் தான் விரும்பிய சிவனுக்கு ஆளாகும் தன்மையை தம் உள்ளத்திலே பொதிந்து வைத்தேன் என்கிறார். அது எப்படி சொல்றார் பாருங்க, ஒன்றே என் உள்ளத்தின் உள்ளடைத்தேன் என்று. அந்த ஒன்று என்ன என்பதைத்தான் ஒன்றே காண் என்ற சொல்லின் மூலமாக நமக்கு காட்டுகிறார். அது என்ன ஒன்று என்பது? இறைவனுக்கு ஆளாவதுதான். மனம் அமைதி பெற்று இன்பதிரு இன்புறுவதற்குரிய அடிமை நிலை என்றால் அதற்கு காரணம் அடிமையாகிய நமது இயல்பு அல்ல. யாருக்கு அடிமையாகிறாரோ அவரது சிறப்பினால் கருணையினால் அந்த நிலை வருகிறது. ஆண்டவன் காட்டும் பேரருளே அடியார்க்கு இன்பமாக மலர்கிறது. ஆகவே அவர் யாருக்கு தாம் ஆளானார் என்பதை மூன்று அடையாளங்களை சொல்லி இங்கே நம்மை இனம் கண்டுகொள்ள சொல்கிறார். காரைக்கால் அம்மையார் எப்படி அடையாளம் காட்டுகிறார் பாருங்கள். மூன்றாவது அடியிலே கங்கையான் ஒன்னு, திங்கள் கதிர்முடையான் இரண்டாவது, பொங்கொளி சேர் அங்கையார் என்று மூன்றாவது. முதலாவது கங்கையான் என்கிறார். கங்கை என்றவுடன் அதை வருவிப்பதற்காக பகீரதன் செய்த தவம் நினைவுக்கு வருகிறது. தன்னை தாங்குவார் யார் என்ற செருக்குடன் இருந்த அதன் கொந்தளிப்பை அடக்கி இறைவன் தன் சடையிலே அதை வைத்துக் கொண்டான். பகீரதன் கங்கையை நோக்கி தவம் செய்தான், பிரம்மனை நோக்கியும் தவம் செய்தான். ஆனால் அவன் எண்ணம் ஈரடிற்றா? ஈடேறவில்லை. கடைசியிலே இறைவனை நோக்கி தவம் செய்ய காரியம் கைகூடிற்று. ஒன்றையே நினைத்திருப்பதுவும் அது ஒரு தவம்தானே. ஆக இறைவன் தவத்தின் பயன், அதாவது ஒன்றையே இடையறாது நினைக்கக்கூடிய அதனுடைய பயனை பெறச் செய்பவன் என்பது இந்த அடையாளத்தால் தெரிகிறதல்லவா? அதனால் தான் கங்கையான் என்ற தொடரை போடுகிறார். அடுத்து இப்படியே இடைவிடாது நினைக்கவும் இறைவன் திருவருள் வேண்டும். அதுதான் மாணிக்க வாசக பெருமான் சொல்லுவார், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று. சுந்தர பெருமான் பாடுவாரே, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் என்று. நம்பியாண்டார் நம்பிகளோ நினைப்பித்தால் நின்னு நினைப்பேன், என்பதெல்லாம் இடையறாது இறைவனுக்கு ஆளாக நினைக்கவும் அவன் அருளே துணை என்பது புரிகிறதல்லவா? அடுத்து இறைவனை திங்கள் கதிர்முடியான் என்கிறார். சந்திரன், திங்கள் என்றால் சந்திரன் அல்லவா? அந்த சந்திரன் குரு துரோகமும் சிவ துரோகமும் செய்தவன். தக்கன் யாகத்தில் இறைவன் திருவடியால் தேய்க்கப்பட்டவன். இறைவனது திருவடி தொடர்பு உண்டானதால் திருமுடியில் ஏறும் நிலையை உடையவனானான். எவ்வளவு குறைகளை உடையவனானாலும் அவற்றை பாராமல் அவனை தூயனாக்கி ஆட்கொள்ளும் அருளாளன் நம் ஈசன். அவன் தூய்மையை பெறுதலாவது தேய்வதும் வளர்வதுமின்றி பிறையாக இருப்பதால் அவன் களங்கமின்றி இருக்கிறான். தன்னையே நினைந்தவருக்கு பிறவற்றை எண்ணி சலனமடையாமல் தளர்ச்சியும் கிளர்ச்சியும் இல்லாமல் இருக்கச் செய்யும் நிலையை தருவான் இறைவன் என்ற குறிப்பு இங்கு நாம் காணலாம். இறைவன் திருக்கரத்திலே உள்ள கனல் எல்லாவற்றையும் எரித்து ஒளிமயமாய் விளங்குவது. பொங்கொழி சேர் அங்கையான் அவன் மனத்திலுள்ள மாசையெல்லாம் ஒழித்து ஞான ஒளி வீச உயர்ந்த இன்ப நிலையை அடையச் செய்பவன் அவன். உள்ளத்தின் உள் அடைப்பதால் அங்குள்ள அறியாமை நீங்கி ஒளிவிடும் நிலை உண்டாகிறது. அந்த நிலையை அருள்பவன் நம் இறைவன். இத்தகைய சிவனுக்கு ஆளாகும் அதுவே நான் இதுவரை கூறிய ஒன்று என்று சொல்கிறார் நம்முடைய காரைக்கால் அம்மையார். இந்த இடத்துல இன்னொரு செய்தியும் சொல்ல வேண்டும். இறைவன் அடையாளங்களை சொல்வதிலே வேறொரு குறிப்பை ஒரு உரையாசிரியர் தருகிறார். கங்கையான் என்பதால் உலகிற்கு வேண்டும் நீரை தந்து படைத்தல் தொழிலை செய்வதையும், திங்கள் கதிர்முடியான் என்பதால் எவ்வகை பொருள்களையும் தத்தம் கால எல்லையில் தேயாது நிலை பெற வைத்தலில் காத்தலும், பொங்கலிசேர் அங்கையான் என்பதால் அப்படி தோன்றி நின்ற எவ்வகை பொருள்களையும் அழித்து ஒடுக்குதலும் என இறைவன் செய்யும் முத்தொழில்களும் குறிப்பால் உணர்த்தப்பட்டது என்று சொல்லுவார். ஆக இறைவன் முதலிலே அம்மை சொல்லியிருக்கிறார் அல்லவா, இறைவன் எவ்வவற்றை எல்லா உயிரையும் தோற்றுவிப்பான், காப்பான், ஒடுக்குவான் என்று. அதையே இங்கே நாம் எடுத்துக்கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம்.